வணக்கம், என் பேர் கோமலா. நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். என் தங்கச்சிக்கு ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால் இந்த கோவில் பற்றி கேள்விப்பட்டோம் நாங்கள். இன்றைக்கி நாங்கள் இங்கே எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து மகிழ்ச்சிகரமாக அந்த வருஷ பூஜை பண்ணோம். இதில் 33 விதமான பூஜைகள், அதுக்கப்புறமா அவங்க வந்து அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்தது. இங்கே வந்து அகத்தியர், இன்னும் 18 சித்தர்கள் இருக்காங்க. நம்ம சிவபெருமான் இருக்காங்க, குபேரர் இருக்கிறாங்க. குபேரர் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனையை தீர்த்து வச்சு கடன் பிரச்சனை எல்லாத்தையும் எல்லாருக்குமே சீக்கிரமாக தீர்த்து வைக்கிறதா கேள்விப்பட்டோம். அந்த தேவைகள் எங்களுக்கு இருக்கிறதுனால நாங்கள் கேள்விப்பட்டு இந்த கோவிலுக்கு வந்தோம். சந்தோஷமாக எல்லா பூஜையும் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னும் நாங்கள் அந்த பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறின பிறகு மீண்டும் இங்கே வருவோம் நாங்கள். இது ரொம்ப நல்ல ஒரு விசேஷமாக இருக்குது. இங்கே வந்ததுமே நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் கிடைக்குது. இன்னும் நாங்கள் அதிகம் அதிகமாக இங்கே வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் எங்கள் குடும்பத்தில் இன்றைக்கி யார் யாரெல்லாம் வர முடியலையோ அவங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு அடுத்த தடவை வரதா இருக்கிறோம். நன்றி.